வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். காலையிலிருந்து ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பான அப்டேட்ஸை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சில திரை பிரபலங்கள் ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக தன்னுடைய கருத்துக்களை பதிவிட்டிருக்காங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள்ட்ட இருந்து ஆரம்பிக்கலாம். ரஜினிகாந்த் அவர்கள் தான் தமிழ் திரையுலகத்தில் முதல் நபராக இந்த ஆபரேஷன் சிந்தூரை பாராட்டி நம்மளுடைய ஜவான்ஸுக்கு வீர வணக்கம் செலுத்தி பதிவு போட்டது நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். தமிழ் திரையுலகத்தில் முதல் நடிகர் அவர் தான். என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, the fighters fight begins, no stopping until the mission is accomplished, the entire nation is with you, Prime Minister of India and Home Minister of India, Jai Hind அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் ஸ்டார் பதிவு போட்டிருக்காரு. என்ன சொல்ல வர்றாருன்னா, சில நாட்களுக்கு முன்பாக மும்பையில் நடந்த ஒரு சினிமா நிகழ்ச்சியப்ப சூப்பர் ஸ்டார் பிரைம் மினிஸ்டர் மோடியை போராளி அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருந்தாரு. இதுக்கு முன்பாக தேசத்துக்கு ஏகப்பட்ட சவாலான நிகழ்வுகள் நடந்திருக்கு. அது எல்லாத்தையும் பிரைம் மினிஸ்டர் சமாளிச்சிருக்காரு. இப்போ பகல்காமில் தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு, அதற்கும் பிரைம் மினிஸ்டர் தக்க பதிலடி கொடுப்பாரு அப்படின்னு சில நாட்களுக்கு முன்பாக சூப்பர் ஸ்டார் பேசியிருந்தாரு. அப்பவே பிரைம் மினிஸ்டர் மோடியை போராளி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருந்தாரு. இன்னைக்கு ஆஃப்டர் ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு சூப்பர் ஸ்டார் அதே போராளி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. த ஃபைட்டர்ஸ் ஃபைட் பிகின்ஸ், நம்மளுடைய மிஷன் கம்ப்ளீட்டா முடிகிற வரைக்கும் இதை நிப்பாட்டிட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் ஸ்டார் பதிவிட்டிருக்காரு. வேற லெவல். இது முதல் டாபிக். ரெண்டாவது, இசைஞானி இளையராஜா என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? ஒரே வரியில நச்சு நடிச்சிட்டாரு, மன்னன் எவ்வளியோ மக்கள் அவ்வழி அப்படின்னு சொல்லிட்டு இசைஞானி பதிவு போட்டிருக்காரு. அதாவது பிரைம் மினிஸ்டர் மோடி எந்த டிசிஷன் எடுத்தாலும் பொதுமக்கள் அந்த டிசிஷனுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறதான் இசைஞானியுடைய பதிவு பதிவு. ரெண்டு. மூணாவது, சிவகார்த்திகேயன் இருக்கார்ல, அவர் சமீபத்தில் அமரன் அப்படிங்கிற படம் நடிச்சார்ல, அந்த படத்துல மேஜர் முகுந்த் வரதராஜனா நடிச்சிருந்தாரு. அதுல ஒரு டயலாக் வரும், this is the face of the Indian army அப்படின்னு ஒரு டயலாக் வரும். ஆபரேஷன் சிந்தூரை குறிப்பிட்டு சிவகார்த்திகேயனும் this is the face of the Indian army அப்படிங்கிற வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்காரு. இது மாதிரி பல திரைப்பிரபலங்கள் ஆபரேஷன் சிந்தூரை பாராட்டி நம்மளுடைய ராணுவ வீரர்களுக்கு ஒரு ராயல் சல்யூட்டை முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ கான்ட்ரவர்சி யார் தெரியுமா பதிவு போட்டிருக்கிறது? யார் போட்ட பதிவு டிபேட்டா மாறி இருக்குன்னா, இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான் போட்ட பதிவு டிபேட்டா மாறி இருக்கு. ஏ ஆர் ரகுமான் அப்படி என்ன பதிவு போட்டிருக்காரு? எந்த ஒரு வார்த்தையும் பயன்படுத்தல. இந்தியாவுடைய கொடி, அடுத்து லவ் சிம்பல், அடுத்து இந்த சமாதான புறா இருக்கு பார்த்தீங்களா, வெள்ளை புறா, அது பறக்கிற மாதிரி இதை பயன்படுத்தியிருக்காரு ஏ ஆர் ரகுமான். ஏ ஆர் ரகுமானுடைய இந்த பதிவுக்கு பலர் தங்களுடைய கண்டனத்தை பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப நீங்க எதுக்காக சமாதான புறாவை பறக்க விட்டுருக்கீங்க? நம்ம இந்தியா தாக்குதல் நடத்தினது அப்பாவி பொதுமக்கள் மேலெல்லாம் கிடையாது. அது மாதிரி பாகிஸ்தானுடைய ராணுவத்தின் மேலதான் தாக்குதல் நடத்தல, முழுக்க முழுக்க தீவிரவாத முகாம்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல். இதுல செத்து போனவங்க எல்லாமே தீவிரவாதிகள். அப்படி இருக்கும்போது ஏன் நீங்க சமாதான புறாவை பறக்க விட்டுருக்கீங்க?
ஸோ இது டெரர் பேஸ் மேல நடத்தப்பட்ட தாக்குதல், ஒன்பது தீவிரவாத முகாம்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல். இதுல சமாதான புறாலாம் பறக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னும் எவ்வளவு தீவிரவாத முகாம்கள் இருக்கோ அதையும் தாக்கி அழிக்கணும் அப்படின்னு சொல்றதுதானே சரியான வார்த்தையா இருக்க முடியும். அப்படி இருக்கும்போது என்னமோ பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்தின மாதிரி சமாதான புறாவை பறக்க விடுறதெல்லாம் தவறு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நிறைய பேர் ஏஆர் ரகுமானுக்கு கண்டனத்தை பதிவு செய்யறாங்க. சரி, இப்ப இந்த பதிவு போட்டிருக்கீங்களே, பகல்காம்ல கொடூரமான தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டுச்சுல, அப்ப இந்த பகல்காம் டெரர் அட்டாக்கை கண்டித்து ஒரு பதிவு போட்டீங்களா? ஒரு ட்வீட் போட்டீங்களா? அப்ப போடல, இப்ப எதுக்காக சமாதான புறாவை பறக்க விடுறீங்க அப்படின்னு ஏஆர் ரகுமானை டேக் பண்ணி பலர் தங்களுடைய கேள்விகளை எழுப்புறாங்க. சரி, ஏஆர் ரகுமான் போட்ட பதிவு தான் இவ்வளவு பெரிய டிபேட்டா மாறி இருக்குன்னா, அதை விட கர்நாடகா காங்கிரஸ் இருக்காங்களே, அவங்க போட்ட பதிவு இன்னும் மேலும் டிபேட்டா மாறி இருக்கு. அவங்க மகாத்மா காந்தி அவர்களுடைய புகைப்படத்தை போட்டு மகாத்மா காந்தி சொன்ன வாசகங்களை டைப் பண்ணியிருக்காங்க. மனித குலத்தின் மிக சக்தி வாய்ந்த ஆயுதம் அமைதி அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகா காங்கிரஸ் பதிவு போட்டிருக்காங்க. பாகிஸ்தான்காரனே அமைதி அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் இன்னும் பதிவு போடல, அதுக்குள்ள இங்க கர்நாடகா காங்கிரஸ் அமைதி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தீவிரவாதிகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல், இதுல எதுக்காக ஒருத்தர் சமாதான புறாவை பறக்க விடுறாரு, இன்னொருத்தர் அமைதி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போடுறாங்க, என்னங்க நினைச்சுக்கிறீங்க அப்படின்னு பொதுமக்கள் தங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்யறாங்க. இதுல மிக முக்கியமா பாத்தீங்கன்னா கடும் கண்டனத்துக்கு பிறகு கர்நாடகா காங்கிரஸ் அவங்க போட்ட பதிவை டெலீட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கு. ஸோ இப்போ இந்த டாபிக் எல்லாம் இன்னைக்கு இந்திய அரசியல்ல மிக பேசுபொருளா மாறி இருக்கு. இதை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.